இந்திய செட்டல்மெனில் புதிய பொலிவுடன் பாலர் பள்ளியும் சமூக மண்டபமும் திறந்து வைக்கப்பட்டது. பேராக் பத்துகாஜா டேசா செங்காட் இந்தியன் செட்டில்மெண்ட் கிராமத்தில் 25 மாணவர்கள் பயிலக்கூடிய பாலர் பள்ளி மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. ஆகையால் இவ்வாண்டு முதல் பாலர் பள்ளி மாணவர்கள் இங்கு பயிலலாம். அத்துடன் பாலர் பள்ளிக்கு அருகாமையில் அமைக்கப்பட்ட ஒரு சமூக மண்டபத்தை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும்படி பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ. சிவக்குமார் இந்த பாலர் பள்ளி கட்டடத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தபோது அவ்வாறு பேசினார். இங்கு பாலர் பள்ளி பல்லாண்டு காலமாக வாடகை செலுத்தி வீடொன்றில் செயல்பட்டு வந்துள்ளது. இத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் 95,000 ரிங்கிட் மானியம் வழங்கி இந்த கட்டடத்தை மறுசீரமைப்பு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அது மட்டும் இன்றி இப்பாலர் பள்ளிக்கு அருகாமையில் அமைந்துள்ள சமூக மண்டபமும் பொதுமக்களின் தேவைக்காக மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. ஆகையால் இனிவரும் காலங்களில் இங்குள்ள பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும்படி அவர் கேட்டுக் கொண்டார். இந்த இந்தியன் செட்டில்மெண்ட் கிராமத்து தலைவர் ஷா ரவீன் மற்றும் ருக்கன் தெத்தாங்கா தலைவர் ரகு அவுளி அவர்களது நிர்வாகம் திறம்பட செயலாற்றியதால் இந்த மறுசீரமைப்பு பணிகள் சிறப்பாக நடைபெற்று இந்த பாலர் பள்ளி திறக்கப்பட்டதாக அவர் பாராட்டை தெரிவித்துக் கொண்டார்.
KRT தலைவர்களும் சேர்ந்து என்னை சந்தித்து இந்த மண்டபத்தை இன்னும் அப்கிரேட் பண்ணணும், இதை வந்து பாலர் பள்ளியாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல திட்டம். ஏன்னா இங்கே வந்து இந்த இந்தியன் செட்டில்மெண்ட்டில் டேசா செங்காட்டில் வந்து பாலர் பள்ளிகள் இருந்தாலும் நல்ல சரியான ஒரு அமைப்புள்ள ஒரு பாலர் பள்ளி வந்து ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு வசதியான ஒரு இடமா அமைஞ்சது. ஆனால் ஒரு கொஞ்சம் இதை அப்கிரேட் பண்ண வேண்டிய நிலைமையும் இருந்தது. அந்த அடிப்படையில் என்னுடைய மானியத்தில் இந்த டேவான் ஓராங் ராமாய் இந்த சமூக மண்டபத்தை மேம்படுத்தி இங்கே வந்து இப்போ இந்த வருஷத்துலேருந்து, can start this year, right? இந்த வருஷத்துலேருந்து இங்கே வந்து பாலர் பள்ளி நடத்துறதுக்கு உள்ள வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி.
முதல்ல YB Sivakumar அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். Because அவர் இல்லைன்னா இந்த டேவான் வந்து நம்ம பூர்த்தி பண்ணியிருக்க முடியாது.
ஏன்னா இங்கே இந்த இந்திய செட்டில்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பிக்கா பர்வான் இருக்குது. அது ஒரு பழைய வீட்டில் தான் நடத்திருக்காங்க. நாங்களும் இதை பற்றி பல இடத்துல நம்ம கேட்டு கேட்டு பார்த்தோம். ஆனால் சரியாக நடக்கலை. ஆனால் YB சிவகுமார்கிட்ட அணுகி அவர் அணுகி கொடுத்து peruntukan ஒரு 95,000 கொடுத்து இந்த டேவான் வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு படிக்கிற மாரி ஒரு பள்ளிக்கூடமாக நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இந்த வருஷத்தில் முடிஞ்சால் இந்த தடிக்கா வந்து இந்த இடத்துல நடத்துகிற மாரி நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அதாவது இந்த இந்திய செட்டில்மெண்ட் வந்து இந்த